அப்புறம் கொஞ்ச நாள்ல அவ அம்மா காலமாயிட்டா, பாம்பு கடிச்சு செத்து போயிட்டா. இந்த 6 வயசு குழந்தை நாரதர் என்ன பண்ணினார், அந்த ஊரை விட்டு கிளம்பி ஏதோ ஒரு இடத்துக்கு போய் ஒரு குளத்தங்கரையில உட்காந்துட்டு குளிச்சுட்டு அவர்கள் பகவானை வர்ணிச்சிருக்கார்கள். பகவானை பத்தி சொல்லும் போது பகவான் எப்படி இருப்பான் அப்படின்னு பகவானுடைய உருவத்தை வர்ணிச்சிருக்கார்கள். சூரியஸ்பர்தி கிரீட்டம் ஊர்த்வ திலக புரோத்பாசி பலாந்தரம் காருண்யாகுலநேத்திரம் ஆர்திரஹசிதோல்லாசம் சுநாசாபுடம் கண்டோத்யன்மகராவ குண்டலயுகம் கண்டோஜ்வல கௌஸ்துபம் தொத்ரூபம் வனமால்யாரபடல ஸ்ரீவத்சதிப்ரம் பஜே. கேயூராங்கத கங்கணோத்தம மகாரத்னாங்குலீயாங்கித ஸ்ரீமத்பாஹு சதுஷ்க சங்கதகதா சங்காரி பங்கேருஹ காஞ்சித் காஞ்சன காஞ்சிலாஞ்சிதலசத் பீதாம்பராலம்பினி ஆலம்பே விமலாம்புஜத்யுதிபதா மூர்த்திம் தவார்த்திச்சிதம். பகவான் எப்படி இருப்பான்னா, பகவானுடைய தலையில கிரீட்டம், அது எப்படி இருக்கும்? உதய காலத்துல உள்ள சூரியனுடைய பளபளப்பையும் தாண்டி பளபளக்கும், பிரகாசமா இருக்கும். சூரியஸ்பர்தி கிரீட்டம் ஊர்த்வ திலகம், பகவான் கஸ்தூரி திலகம் இருக்கார். உத்பாசி பலாந்தரம், இந்த நெத்தி விஸ்தாரமா இருக்கு, அகண்ட நெற்றி, சுருள் சுருளதான காக்கை சிறகு போல் கேசங்கள், வில் போல் வளைந்ததான இரண்டு புருவங்கள், காது பரிந்தும் நீண்டதான கருண ததும்பிய கண்கள், இரண்டு காதலியும் மகர குண்டலம், கண்ணாடி போல கன்னம், உயர தூக்கப்பட்டதான மூக்கு, சிவந்ததான உதடு, முத்து போன்றதான பற்கள், பக்தர்களுடைய துக்கத்தை போக்கக்கூடியதான மந்தஹாசம், புன் சிரிப்பு, சங்கம் போன்றதான கழுத்து, அந்த கழுத்துல மந்தார மாலை, வைஜெயந்தி மாலை, துளசி மாலை, முத்து மாலை பிரகாசிக்கிறது, விரிந்ததான தோள்கள், 4 கைகள், தோள் வளையல்கள், கங்கணங்கள், மோதிரங்கள், 4 கையிலையும் சங்கம், சக்கரம், கதை, பத்மத்தோட பிரகாசிக்கிறது, மார்புல கஸ்துபம் பிரகாசிக்கிறது, மகாலட்சுமி இருக்கால், குறுகியதான இடுப்பு, திவ்யமான தங்கப்பட்டு, அது மேல ஒட்டியானம், அழகான கால்கள், கொலுசு, முத்து போன்றதான நகங்கள், இப்படி ஆபாத மஸ்தகம் பகவான் மந்தஹாசத்தோட உனக்கு முன்னாடி நின்றுட்டு சிரிக்கிற மாதிரி நீ பார்த்துட்டே இரு. இப்படி தியானம் பண்ணு. இதுக்குதான் தியானம்னு பேர். இதுதான் முயற்சி பண்ணணும். இப்படி தொடர்ந்து பகவானை பார்க்கணும், கண்ணை மூடணும், பார்த்த உருவத்தை திருப்பி உள்ளுக்குள்ள பார்க்க முயற்சி பண்ணணும். இதை சொல்லி கொடுத்துருக்காளா, அதை பார்த்தா இதுக்கு தியானம்னு பேர். தரிசனம் வேற, தியானம் வேற, சாட்சாத்காரம்ங்கிறது வேற. புரியுற மாதிரி சொல்றேன். கோவில்ல போய் தரிசனம் பண்றோம், பெருமாள் பிரசன்ன வெங்கட பெருமாள் இருக்கா, பெருமாளோட ரூபம் இருக்கு. ஆனா பெருமாளோட அந்த ரூபம் எதுல செய்யப்பட்டிருக்கு? கல்லுல செய்யப்பட்டிருக்கு அல்லது உலோகத்துல செய்யப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. நாம் அங்க உலோகமா பார்க்கல, கல்லா பார்க்கல, பெருமாளா தான் பார்க்கிறோம். ஏன்னா அந்த ரூபத்தை தான் பார்க்கிறோம். இதையே நாம மனசுனால அந்த உருவத்தை பார்த்தோம்னா மனசுனால அந்த உருவத்தை தயார் பண்றோம். கல்லால தயார் பண்ற மாதிரி மனசுனால தயார் பண்றோம். இதுக்கு தியானம்னு பேர். இந்த ரெண்டுமே இல்லாம பெருமாளோட உடம்பு எதால செஞ்சிருக்கும் கொஞ்சம் சொல்லுவோம்ல நீங்க. நம்மளே மாதிரி மாம்ச உடம்பு கிடையாது, பாஞ்ச பௌத்திகமான சரீரம் கிடையாது. ஏன்னா பகவானே பகவத்கீதையில சொல்றான், ஜென்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதா. அர்ஜுனா, என்னுடைய கர்மாவும் சரி என்னுடைய ஜென்மாவும் சரி திவ்யமானது அப்படிங்கிறான். திவ்யம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு பாஷ்யம் பண்ணும்போது அப்ராகிருதம்னு பாஷ்யம் பண்றாரு. பிரகிருதிக்கு அப்பாற்பட்டது. பிரகிருதி அப்படிங்கிறது பஞ்சபூதங்களுடைய சேர்க்கை. ஆகாசம், காற்று, நெருப்பு, நீர், நிலம். உலகத்துல உள்ள எல்லா பொருளும் இந்த சேர்க்கையினால தயார் பண்ணப்பட்டது. இறைவனுடைய வடிவம் அப்படி இல்லை. அப்புறம் ஆனந்தோ பிரம்மே திவ்யஜானாத் ஆனந்தாத்யேவ கல்விமானி பூதானி ஜாயந்தே ஆனந்தேன ஜாதானி ஜீவந்தி ஆனந்தம் பிரயந்தபிசம் விசந்தி. வேதம் சொல்றது பெருமாளோட உருவம் எதுல தயார் பண்ணப்பட்டது? ஆனந்தோ பிரம்மே திவ்யஜானாத். ஆனந்தம்னு ஒன்னால உள்ளதுன்னா அப்படி ஒண்ணு உண்டா சார்னா? நாமளே சொல்றோமே ஆனந்தமா இருக்கேங்கிறமே. அப்படின்னா என்ன? ஆனந்தமா இருக்கேன்னு சொல்றோம், ஆனா என்னன்னு சொல்ல தெரியல நமக்கு. சில பேருக்கு டிவி பார்த்தா ஆனந்தம்னு நினைக்கிறா, கல்யாணம் பண்ணிட்டா ஆனந்தம்னு நினைக்கிறா. அதெல்லாம் இல்ல.
ஏன்னா கல்யாணம் பண்ணி ஆனந்தம் போனவன் எத்தனை பேர் இருக்கான்? குழந்தையை பெற்று சௌக்கியத்தை தொலைச்சவன் எத்தனை பேர் இருக்கான்? பணம் வந்து நிம்மதியை தொலைச்சவன் எத்தனை பேர் இருக்கான் வாழ்க்கையில? பதவியினால புடுங்கல்ல தவிக்கிறவன் எத்தனை பேர் இருக்கான்? அப்ப சுகம் வேற, இதெல்லாம் வேற. இதனால சுகம் வரும், சந்தோஷமா இருப்போம்னு நாம நினைக்கிறோமே தவிர எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது. பாக்கியம் இருந்தா அதனால சுகம் வரும். உனக்கு பாக்கியம் இல்லைன்னா எதுவுமே உன் நிம்மதியை கெடுத்துரும். அப்ப நிம்மதிங்கிறது உன்னோட சொரூபம், அது சுகம்ங்கிறது உன்னோட சொரூபம், அது ஆனந்தம்ங்கிறது உன்னோட சொரூபம். அந்த சொரூபத்தை அது எப்படி தெரியறதுன்னா, இப்ப நம்ம வாழ்க்கையில இதை சம்பாதிச்சா அதை சம்பாதிச்சா பணத்தை சம்பாதிச்சா நிலத்தை சம்பாதிச்சா இப்படி எல்லாம் பாஞ்சு பாஞ்சு சம்பாதிச்சு ஊர்ல உள்ள அத்தனை அயோக்கியத்தனமும் பண்ணி சொத்தை சேர்த்து ஒரு கட்டத்துல நிம்மதியை தொலைச்சுட்டு இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி ரிஷிகேசத்தை நோக்கி ஓடி போறவன் எத்தனை பேர் இருக்கான்? அந்த காலத்துல காசிக்கு போறேம்மா, இதெல்லாம் வேண்டாம் நான் நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு. அப்ப இதனால நிம்மதி வராதுன்னு தான் அர்த்தம். அதனால பெருமாள்கிட்ட போய் நாம என்ன கேட்கணும்னா, எனக்கு கல்யாணம் ஆகணும்னா குழந்தை பிறக்கணும்னா அப்படின்னா எதுவுமே கேட்க வேண்டாம். உன்னோட கருணை வேணும்னு கேட்கணும். அந்த அளவுக்கு நமக்கு பிராட் மைண்ட் இல்லையா, என்ன சௌக்கியமா வைன்னு கேட்கணும். என்ன சௌக்கியமா வை, நான் எனக்கு எது சௌக்கியமோ அதை பண்ணு, எனக்கு எது சௌக்கியம்னு நீ நினைக்கிறியோ அதை கொடு, இது போதும். பிரார்த்தனையில இது போதும். அப்படி ஒரு ஆச்சரியமான ரூபம், ஆனந்தத்தினால பிரம்மத்தினுடைய வடிவம், அதை பார்க்கிறார். ஆனா அதை தாங்குற சக்தி அவருக்கு இல்லை. ஒரு ஒரு செகண்ட் பிளாஷ் மாதிரி தரிசனமாகி மறைஞ்சு போயிடுது. அதுக்கே உடம்பு தாங்கல அவருக்கு. அப்ப அசரீரியா ஒரு வாக்கு சொல்றது நாரதரை பார்த்து, இப்ப நீ என்ன பார்த்தையோ அதை கண்டினியூ பண்ணு, அடுத்த ஜென்மா நீ பிரம்மபுத்திரனா பிறப்ப அப்படின்னு சொல்லிட்டா. இது வந்து நமக்கு புரியாது சொன்னா சில விஷயங்கள். ஆனா சாஸ்திரம் சொல்றது அறிவை வளர்க்கறதுக்காக. நாம அறிவை வளர்க்கணும்னு நினைச்சா சாஸ்திரத்தை நம்பணும், அறிவு வேண்டாம்னு நினைச்சா நாஸ்திகவாதத்தை நம்பணும். ஏன்னா இருக்குன்னு சொல்றதுக்கு தான் அறிவு வேணுமே தவிர இல்லைன்னு சொல்றதுக்கு அறிவே வேண்டாம். ஒரு பதார்த்தத்தை இருக்குன்னு நிரூபிக்கிறதுக்கு தான் அறிவு வேணும். சாஸ்திரம் என்ன சொல்றது அப்படின்னா, இந்த பல்பு இருக்கு, சீரியல் பல்பு இருக்கு, இப்படி வச்சிருக்கா பத்தியலா, என்ன எண்ணிக்கையில வச்சிருப்பாவா அப்படின்னா 240 வாட் உள்ள வரணும் கரண்ட். இதை பிரிச்சு வேலை செய்யும், இதை தாங்கிறது வேணும். இந்த ஒத்த பல்பு 1000 வாட். இது இப்ப இந்த 200, இதெல்லாம் 240 வாட்டுன்னு பேர். டிசின்னு ஒன்று 12 வாட்டு 6 வாட்டுன்னு, அதுல 18 வாட்டு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் நான். இந்த ரயில் எல்லாம் இன்னைக்கு விட்டுருங்க, இந்த ரயில் எல்லாம் பல்பெல்லாம் போட்டிருக்கா பத்தியில, நான் சொல்றது வந்து 80ல, 1980ல இந்த மெட்ராஸ்ல இருந்து ஒரு பாசஞ்சர்ல மாயவரம் போனோம். அப்ப எங்க ஊர்ல இருந்து வந்தவர் ஒருத்தர் என்ன பண்ணினார், அந்த ரயில்ல வெறுமனை இருக்கிற பல்பை கழட்டினார். எதுக்குன்னு, இல்ல வீட்டுல போய் அந்த பல்பை போடலாம்னாரு. ரயில்ல இருந்து பல்பை கழட்டி கொண்டு போறான். கிராமத்துக்கு போன உடனே போட்டேல மாமா என்ன ஃபீஸ் கொடுத்திருந்தாரு. என்ன ரயில்ல உள்ள கரண்ட் வேற, வீட்டுல உள்ள கரண்ட் வேற. பல்பு பாக்குறதுக்கு ஒன்னாதான் இருக்கும், மண் குண்டு பல்பு மஞ்சள் பல்பா தான் இருக்கும். இதுக்குள்ள கரண்ட் வேற, அதுக்குள்ள கரண்ட் வேற. அது மாதிரி உடம்போட தன்மை அது மாதிரி. அந்த அந்த மாதிரி ஒரு சுத்தத்தை நாம் அடையணும்னு நினைக்கிறோமே தவிர சும்மா பேச்சுக்கு நீ நானும் ஒண்ணு, நீ நானும் ஒண்ணுங்கிறதெல்லாம் பேசுறதுக்கு வேணா நன்னா இருக்குமே. பிரியத்துல மதிக்கிறதுல ஆன்மாவுல எல்லாரும் ஒண்ணுதான், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனா அதுக்கு மேல உள்ள அழுக்க விலக்கிக்கணும்னு இருக்கணும், அழுக்க சுத்தம் பண்ணிக்கணும். ஆன்மாவுக்கு ஜாதி கிடையாது, உயிருக்கு ஜாதி கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் வேற. அந்த அழுக்க தொடச்சுக்கணும் நாம. அதுக்குதான் ஆன்மீக சாதனைகள் பண்றது. இவருக்கு அது சித்தியாக மறுஜென்மா நாரதரா வந்தார். இப்ப என்ன சொல்ல வரார் அவர்னா, இப்ப ஒரு ஜென்மாவுல வீடு வேலை செய்யறவர்களுடைய மகளா இருந்தனா, மகனா இருந்தனா, மறு ஜென்மாவுல பிரம்மபுத்திரனா வந்துட்டேன், நாரதரா வந்துட்டேன். ஒரே ஜென்மாவுல இவ்வளோ உயர்வுக்கு காரணத்துக்கு நான் என்ன பண்ணினேன்? நான் பூஜை பண்ணேனா, ஜபம் பண்ணேனா, பாராயணம் பண்ணினேனா, ஹோமம் பண்ணினேனா, தியானம் பண்ணினேனா, யாகம் பண்ணினேனா, யோகம் பண்ணினேனா, என்ன பண்ணேன்? 4 மாசம் நல்லோர்களோட சாதுக்களோட இருந்தேன். அந்த மகான்கள் சொல்ற பகவானுடைய கதையை கேட்டேன். அதன் மூலமாக வந்த பக்தியினால இப்ப உயர்வு நிலை அடைஞ்சது. அது மாதிரி உலகத்துல எல்லாருமே அடையலாம், பக்தியினால உயர்ந்த நிலை அடையலாம். இதுதான் பாகவதம் சொல்ற கதை. பாகவதம் நமக்கு என்ன சொல்ல வர்றது அப்படின்னு சொன்னா, எத்தனையோ வழிகள் பகவானை அடைவதற்கு இருந்தாலும் பக்தியினால பகவானை அடையறது ரொம்ப சுலபம். பக்தியினால பகவானை அடையிறது ரொம்ப சுலபம். அதுக்கு வந்து ஜாதி, மதம், குலம், கோத்திரம் இந்த தகுதி எல்லாம் கிடையாது. தகுதி எல்லாம் வேணுமான்னா சிலருக்கு தகுதி தேவைப்படுறது. இப்ப நான் ராமாயண பாராயணம் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா, ராமாயணம் படிச்சிருந்தா தானே பாராயணம் பண்ண முடியும்.
படிக்கலைன்னா ராமாயண பாராயணம் எப்படி வரும்? முதல்ல அந்த எழுத்து வாயில வரணும், கூட்டு படிக்க தெரியணும், அதுக்கெல்லாம் மெனக்கடணும். பூஜை பண்ணணும்னா பூஜை பண்ண தெரிஞ்சிருக்கணும். சோடசோபச்சாரம்னு பேரு. அந்த சோடசோபச்சாரம் அடிப்படையா தெரிஞ்சிருக்கணும். அதை நீங்க எதை வச்சு பண்றீங்கிறதெல்லாம் விஷயம் வேற. மூல மந்திரத்தை வச்சு பண்றோமா, அல்லது பிரணவத்தை வச்சு பண்றோமா, அல்லது அந்தந்த தேவதைகளுக்குள்ள சூக்தங்களை வச்சு பண்றோமா, இல்ல அந்தந்த தேவதைகளுக்குள்ள ஆகமங்களை வச்சுன்னு பண்றோமாங்கிறதெல்லாம் விஷயம் வேற. அந்த சோடசோபச்சாரம் தெரியணுமே அடிப்படையில். இதுக்கு எல்லாத்துக்கும் உலகத்துக்கு தகுதி வேணும். கதை கேட்கறதுக்கு ஏதாவது தகுதி உண்டா? வந்து உட்கார்ந்தா போதும். வந்து உட்கார்ந்துன்னு கதை கேட்கிறோம் நாங்க. வேற என்ன பண்றோம்? ஒண்ணுமே கிடையாது. முடிஞ்ச உடனே பிரசாதம் வேற கொடுப்பா, சாப்பிட்டுட்டு போறோம். வெயில் பொழுது வேற போகல. ஒரு காலத்துல நான் 85 86 எல்லாம் இந்த இடத்துல எல்லாம் கதை சொல்லும் போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஜனங்கள் வரமாட்டாங்க. தலைகீழனாலும் கூட்டத்துக்கு வரும், கதைக்கு வரமாட்டாங்க. ஏன்னா இந்த தூரதர்ஷன் ஒரு டிவி வந்துருந்ததுல, அவ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சினிமா பாட்டு ஏதோ போடுவான், ஒளியும் ஒளியும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு சினிமா போடுவா. அதனால ஜனங்களே வராது. டிவி வந்த புதுசுல, அதுவும் இந்த நெட்டு சன் டிவி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஜனங்களே வராது. நாங்கெல்லாம் பயந்தோம். ஏன்னா சரி இந்த டிவியினால ஓம் சரியா படுத்திடலாம் அப்படின்னு நினைச்சோம். எந்த டிவி வந்து இத கெடுக்கும் நினைச்சோமோ அந்த டிவியை அதை கெடுத்துடும். இப்ப டிவி பாக்குறதே எரிச்சலா இருக்கு ஜனங்களுக்கு. ஏதோ ஒன்று ரெண்டு விஷயத்துக்கு டிவி பாக்குறாளே தவிர அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நிற்காது. எத்தனையோ யுகம் கணக்கா ஆயிரக்கணக்கான வருஷங்களா நாம் இந்த கதைகளை கேட்டுன்னு வரோம். எனக்கு இது பிடிக்கலன்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா? சொல்றவாளுடைய விஷயத்தை பொறுத்து இருக்கு. சொல்றவா வந்து பகவத் குணமா சாஸ்திரமா அதை சொன்னா நமக்கு அழுக்காது. தேவையில்லாத வம்புகள் பேசுறதே தான் அழுக்கு வரும். நாம் இந்த பகவத் குணம் வந்து ஒரு மனிதனை உயர்த்தும், மேல உயர்த்தும். அதனால இந்த பகவத் குணத்தை கதைய ஒரு புராணமா பண்ணும். இங்க கதை மட்டும் இல்லை, கவனிச்சு கேட்கணும். கதைன்னு நம்ம புரியறதுக்காக சொல்றோம். இதுக்கு பேர் என்ன? பிரவச்சனம், சொற்பொழிவு, கதா காலக்ஷேபம், உபன்யாசம், இப்படிலாம் சொல்றோம். ஒரிஜினலா இதுக்கு என்ன தெரியுமா பெயர்? உபன்யாசம்னு தான் பெயர். அது இல்லாதனாலதான் மற்ற பெயர்கள்லாம் வந்தது. உபன்யாசம்னா என்ன? உப அப்படின்னா பக்கத்துல, உப சமீபே, நியாசம் அப்படின்னா வைக்கிறது, வைப்பதுன்னு அர்த்தம். பக்கத்தில் வைப்பது. என்னத்தை? கேட்கிறவர்களுடைய மனச பகவானுக்கு பக்கத்தில் கொண்டு வைப்பதற்கு உபன்யாசம்னு பேர்.
அந்த கதை கேட்கிறவர்கள் 2 மணி நேரம் அப்படியே பகவானோட இருந்த மாதிரி இருக்கணும். தேவையில்லாம வீண் கதையை, சமையல் எப்படி பண்றது, சாம்பார் எப்படி பண்றது, கறி எப்படி பண்றது, கண்ட ஜோக்கெல்லாம் சொல்றது, அரசியல் பேச. இப்ப நானே சில சமயங்கள் சில வார்த்தைகள் சொல்றதெல்லாம் கோபத்தினால சொல்றேனே தவிர உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக இல்லை. இங்க வந்து நாம சொல்றது 2 மணி நேரம் நமக்கு உலகம் அப்படிங்கிறது மறந்து பகவானோட பெருமாளோட நாம இருந்தா மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கணும் நமக்கு. இதுதான் உபன்யாசம். இது மாதிரி உபன்யாசங்களை நாம கேட்டோம்னா நம்மளை அறியாம முதல்ல நமக்கு கவனிச்செல்லாம் உபன்யாசத்துல முதல்ல வரத்தே தூக்கம் வந்துடும். அழகா தூக்கம் வந்துடும். பெரும்பாலா உள்ளவாளுக்கு தூக்கம் தான் வரும். ஏன் அப்படின்னு சொன்னா இது மற்ற பொழுதுபோக்கு மாதிரி உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய பொழுதுபோக்கு இல்லையோ, மனசை சாந்தப்படுத்துற பொழுதுபோக்குங்கிறதுனால தூக்கம் வந்துடும். அப்படி வருடி விடுற மாதிரி ஒரு சினிமா மாதிரி, ஒரு பாட்டு மாதிரி, ஒரு கூத்து மாதிரி இருந்ததுன்னா ராத்திரி முழுக்க முழிச்சுன்னு பார்ப்போம் நாம. இது அப்படி இல்லை, மனசை அமைதிப்படுத்துற விஷயமா இருக்கு. அதனால தூக்கம் வரா மாதிரி தோன்றது. ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கு, கொஞ்ச நாள் ஆச்சுன்னா சரியா போயிடும். இன்னொரு காரணமும் இருக்கு தூக்கம் வர்றதுக்கு. பொதுவா நாம எங்க போனாலும் நம்மோட பின்தொடரக்கூடியது 2 பேர். பற்றி தொடரும் இருவினை புண்ணியமும் பாவமுமே. நாம எங்க போனாலும் நம்ம பின்னாடி நம்ம புண்ணியமும் வரும், பாவமும் வரும். இதுல சில இடத்துக்குள்ள பாவம் வராது. அதுல முக்கியமானது கோவில். கோவிலுக்குள்ள வரத்தே நம்ம பாவம் உள்ள வராது, புண்ணியம் மட்டும்தான் வரும். பாவம் வராதுன்னா நம்மளை விட்டுட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை. அந்த செருப்பு போடுற இடத்துல அங்க கரெக்டா காத்துட்டு இருக்கு. நீங்க முடிஞ்சு போன உடனே பிடிச்சுடுறோம். உள்ள வந்த உடனே நமக்கு அப்படியே புண்ணியம் மட்டும் இருக்கிறதுனால அப்படியே தாளாட்டுற மாதிரி இருக்கும், திரு திருன்னு இருக்கும், தூக்கம் வரும். கதை முடிச்ச வீட்டுக்கு போனார்னா ராத்திரி 12 மணி வரைக்கும் தூக்கம் வராது, பாவம் வந்துருக்குன்னா. இப்படி ஒரு அர்த்தம். கதைக்கு போனா தூக்கம்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. கதைக்கு போனா வாழ்க்கையில தூக்கம் தானே தவிர இறக்கமே கிடையாது. அதனாலையும் கதைக்கு போனா தூக்கம்ங்கிறது. இந்த கதைகளை குணங்கள், கதைகளா இல்லாம குணங்களா சொல்லணும் அப்படின்னு ஒண்ணு, அதுக்கு ஒரு புராணம் பண்ணணும் அப்படின்னு ஒண்ணு. அததத்திர பகவானே ஸ்ரீ வேதவியாசா நானாபுராண சாஸ்திர பிரபந்தைஹி சித்த பிரசவம் அலபமானஹ தத்ர தத்ர அபரிதுஷ்யன்னே ஸ்ரீ நாரதோபதேசதः கேவலம் பகவத்குண அனுவர்ணன பிரதானம் பாகவத சாஸ்திரம் பிராரித்சு தத் பிரத்யூக நிவர்த்தியாதி சித்தயே தத் பிரதிபாத்திய தேவதானுஸ்மரண ரூபம் ஜன்மாத்யஸ்யேதி அப்படின்னு இதுக்கு ஆரம்பம். டீகா ஸ்ரீதர சுவாமிகள் ஒருத்தர் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கிறார். பாகவதம்ங்கிற புராணத்தை வேதவியாசர் ஏன் பண்ணினாருங்கிறது தான் இத்தனை நேரம் நான் கதை சொன்னது. பாகவதம் ஆரம்பிக்கிறது. ஜென்மாத்யஸ்ய யதோன்வயாத் இதரதஷ்ச அர்த்தேஷு அபிஜ்ஞஸ்வராட் தேனே பிரம்ம ஹிருதாய ஆதி கவயே முஹ்யந்தி யத்சூரயா தேஜோவாதி மிருதாம் யதா வினிமயோ யத்ர த்ரிசர்கோ மிருஷா தாம்னா ஸ்வேன சதா நிரஸ்த குஹகம் சத்யம் பரம் தீமஹி. அந்த பகவான் என்ன சொரூபத்துல இருக்கான்னா சத்தியமா இருக்கான். சொரூப லட்சணம் அப்படிங்கிறது சத்தியம். தத் சத்தியமித்யா சக்ஷதே அப்படின்னு வேதம் சொல்றது. திரிகாலத்துல சத்தியமா இருக்கான். கிருஷ்ணாவதாரத்திலே சொல்ல போறது சத்தியம் விரதம் சத்தியபரம் திரிசத்தியம்னு. அவன் தான் சத்தியம், அதெல்லாம் பொய். பிரம்ம சத்தியம், பாக்கி எல்லாம் பொய். எப்படி சார் பொய்ன்னு சொல்ல முடியும்? உலகத்தை எப்படி பொய்ன்னு சொல்ல முடியும்னா, இது வந்து தடஸ்த சொரூபம்னு பேரு. அது வந்து சொரூப லட்சணம், இது தடஸ்த லட்சணம்னு சொல்றது. இப்ப நான் சங்கிலி போட்டுன்னு இருக்கேன். இதுல சங்கிலின்னு ஒரு உருவம் இருக்கு. இது எதனால செய்யப்பட்டது? தங்கத்தினால. புரியறதுக்காக சொல்றேன், தங்கத்தினால செய்யப்பட்டது. இப்ப தங்கம்னு ஒண்ணு சொல்றேன், சங்கிலின்னு சொல்றேன். இதுல உண்மையானது எப்போதும் இருக்கிற வார்த்தை தங்கமா சங்கிலி? தங்கம் தான். சங்கிலிங்கிறது வளையலா மாறும், சங்கிலிங்கிறது மோதிரமா மாறும், சங்கிலிங்கிறது தோடா மாறும், தங்கம் மாறுமா எங்கேயாவது? அது மாதிரி உலகம் முழுக்க பரம்பொருள் தான் இருக்கு. பரம்பொருள் பல ரூபத்துல வியாபிச்சது. அதுல மாற்றம் இருக்கணும், பரம்பொருள்ல மாற்றம் இருக்காது, பரமாத்மாட்ட மாற்றம் இருக்காது. இது அடிப்படையா நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த உலகம் முழுக்க எதனால ஆச்சு அப்படின்னா பரம்பொருளால ஆச்சு. அப்படின்னா என்ன சார்னா, மற்ற மதங்கள்லாம் பேசாத விஷயம், அதுக்காக சொல்ல வரேன். இப்ப இந்த மைக் இருக்கு, இல்ல இந்த மேஜர், புரியுற மாதிரி சொல்றேன். இந்த மேஜர் டேபிள் இருக்கு. இது எதனால செய்யப்பட்டது? மரத்தினால செய்யப்பட்டது. மரம் எங்கேருந்து வந்தது? பூமியிலேருந்து வந்தது. பூமியில இருந்து தானே மரம் வருது. பூமி எங்கேருந்து வந்தது? அடுத்த கேள்வி, நீர்ல இருந்து வந்தது. ஜலம் எங்கேருந்து வந்தது? நெருப்புல இருந்து வந்தது. நெருப்பு எங்கேருந்து வந்தது? காற்றுல இருந்து வந்தது. காற்று எங்கேருந்து வந்தது? ஆகாசத்துல இருந்து வந்தது. ஆகாசம் எங்கேருந்து வந்தது? அவ்வியக்தத்திலிருந்து வந்தது. அவ்வியக்தம் எங்கேருந்து வந்தது? பரமாத்மாட்டிலேருந்து வந்தது.
கொஞ்சம் தூங்காம கேளுங்க, அப்பதான் புரியும். ஆத்மன ஆகாச சம்பூதः ஆகாஷாத் வாயுஹ வாயோரக்னிஹ அக்னேராபஹ அத்ய பிருத்திவி பிருத்திவ்யா ஓஷதயः ஓஷதீப்யோன்னம் அன்னாத் புருஷः. இது நம்மளுடைய உபனிஷத்து சொல்ற வாக்கியம். ஒண்ணுக்கு ஒண்ணு காரணம் காரியம். மேஜைங்கிறது காரணம்னா மரம்ங்கிறது காரியம், மரம்ங்கிறது காரணம்னா பூமிங்கிறது காரியம்னா பூமிங்கிறது காரணம், பூமிங்கிறது காரியம்னா ஜலம்ங்கிறது காரணம். எது எதுலேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிண்டே வரத்தே இந்த உலகம் எதுலேருந்து வந்தது, அதுதான் இந்த கேள்வி.